ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் 28. ஸ்ரீ குருபுத்திர உவாச்ச நாமத் பிரணீதம் ந பரப்ரணீதம் சுதோ வததி ஏஷ தவேந்திர சத்ரோ நைசர்கீகியம் மதிரஸ்ய ராஜன் நியச்ச மன்யும் கத் அதாக ஸ்ம மானாக. Word by word meaning. Sri Guruputra உவாச்ச இரண்யகசிபுவின் குருவான சுக்கராச்சாரியாரின் மகன் கூறினான். ந இல்லை, மத் பிரணீதம் என்னால் கற்பிக்கப்பட்டதோ, ந அல்லது, பரப்பிரணீதம் வேறு எவராலும் கற்பிக்கப்பட்டதோ, சுத மகன் பிரகலாதன், வததி கூறுகிறான், ஏஷ இந்த, தவ தங்கள், இந்திரசத்ரோ தேவேந்திரனின் எதிரியே, நைசர்கிகி இயற்கையாக, இயம் இது, மதி ஈடுபாடு, அஷ்ய இவனுடைய, ராஜன் அரசே, நியச்ச விட்டுவிடுங்கள், மன்யும் உங்கள் கோபத்தை, கத் குற்றம், அதா சுமத்துவதை, ஸ்ம நிச்சயம், மா கூடாது, ந எங்கள் மீது. டிரான்ஸ்லேஷன். இரண்யகசிபுவின் குரு புத்திரன் கூறினான், தேவேந்திரனின் எதிரியே அரசே, உங்களுடைய மகன் பிரகலாதன் கூறியதில் எதுவும் என்னாலோ அல்லது வேறு எவராலோ கற்பிக்கப்படவில்லை. இயற்கையான பக்தி தொண்டு தன்னிச்சையாக அவனுள் எழுந்துள்ளது. ஆகவே தயவு செய்து உங்களுடைய கோபத்தை விட்டுவிடுங்கள். எங்களையும் அனாவசியமாக கோபிக்காதீர்கள். ஒரு பிராமணனை இவ்வாறு அவமதிப்பது நல்லதல்ல. பதம் 29. ஸ்ரீ நாரத உவாச்ச குருநைவம் பிரதி புரோக்தோ பூய ஆகாசுரசுதம் நாச்சேத் குருமுகீயம் தே குதோ அபத்ரா சதீமதி.
Word by word meaning. Sri Narada உவாச்ச நாரத முனிவர் கூறினார். குருணா ஆசிரியரால், ஏவம் இவ்வாறு, பிரதி புரோக்த பதிலளிக்கப்பட்ட, பூய திரும்பவும், ஆக கூறினான், அசுர பெரிய அசுரனான இரண்யகசிபு, சுதம் மகனிடம், ந இல்லை, சேத் என்னால், குருமுகி குருவின் வாயிலிருந்து வந்தது, இயம் இது, தே உனக்கு, குத எங்கிருந்து, அபத்ர அமங்கலமானவனே, அசதி மிகவும் கெட்ட, மதி புத்தி. டிரான்ஸ்லேஷன். ஸ்ரீ நாரத முனிவர் தொடர்ந்து கூறினார். ஆசிரியரிடமிருந்து இந்த பதிலை பெற்ற இரண்யகசிபு தன் மகன் பிரகலாதனிடம் பின்வருமாறு கூறினான். அயோக்கியனே, நம் குடும்பத்திலேயே மிகவும் இழிவடைந்தவனே, இதை உன் ஆசிரியர்களிடமிருந்து பெறவில்லையாயின் வேறு எங்கிருந்து நீ பெற்றாய்? Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. பக்தி தொண்டானது உண்மையில் பத்ராசதி ஆகும், அபத்ராசதி அல்ல என்று ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் விளக்குகிறார். அதாவது பக்தி தொண்டை பற்றிய அறிவு அமங்கலமானதாகவோ ஆச்சாரத்திற்கு முரணானதாகவோ இருக்க முடியாது. பக்தி தொண்டை கற்பதே அனைவரின் கடமையாகும். ஆகவே பிரகலாத மகாராஜனின் இயற்கையான பக்தி ஞானம் மங்களகரமானதும் பரிபூரணமானதும் ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் 28, 29 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.